பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினத்தை அறிய கர்ப்பிணி மனைவியின் வயிற்றை அரிவாளால் கிழித்த கணவனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பன்னாலால், அனிதா தம்பதி. இவர்களுக்கு ஏற்கனவே ஐந்து பெண் குழந்தைகள் இருந்த நிலையில் ஆறாவதாக மீண்டும் கருவுற்றார் அனிதா. ஆறாவது குழந்தையாக ஆண் குழந்தையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பன்னாலால் கர்ப்பிணி அனிதாவிடம் சண்டையிட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் பிறக்கப் போவது பெண் குழந்தைதான் என உள்ளூர் பூசாரி கூறினார். எதற்கும் அனிதாவின் வயிற்றை அரிவாளால் கிழித்து பார்த்து விடுவதென முடிவு செய்தார் பன்னாலால். இதை அறிந்த அனிதா தப்பிக்க முயன்ற போது அனிதாவின் வயிறு கிழிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அனிதாவின் சகோதரர் அங்கு வந்த நிலையில் உடனடியாக அவரை மீட்டு டெல்லி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தீவிர சிகிச்சைக்கு பின் அனிதா காப்பாற்றப்பட்டார். ஆனால் அவரது வயிற்றில் இருந்த ஆண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நடைபெற்ற நிலையில் பன்னாலால் மீது நீதிமன்றத்தில் வழக்கு பதியப்பட்டது. அனிதா தனக்கு நடந்த கொடுமையை விவரித்த நிலையில் பன்னாலாலிற்கு ஆயுள் தண்டனையும் ஐம்பதாயிரம் அபராதமும் விதித்து மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.